பா, நல்ல வேளை அந்த குட்டிச்சாத்தான காணோம். ஆக மாட்டேன். பாக்குறியா? பாக்குறியா நீ?
தான் போல இருக்கு. அவங்க போயிட்டாங்கன்னா எப்படி பிரபாவை வெளியில கொண்டு வர்றது?
அத்தை, ஒண்ணும் இல்ல, பொறுமையா இருங்க. எஸ்.
ஏற்கனவே மேடம் சிஎஸ்ஆர் போட்டாங்க. வேற முடிவாயிருக்கு. பொம்பளை பிள்ளை பாவம் சார்.
ஐயோ கடவுள், இப்படி ஒரு அசிங்கத்தை எங்களுக்கு கொடுத்துட்டானே. அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா?
கோட்டி, அழாத, எத்தனையோ கடவுள் சிலை செஞ்ச இந்த கையால.
ராத்திரி முழுக்க விஜய் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கணும்.
இருக்க நடக்காது.
என்ன அனாமிகா, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசிட்டு இருக்க? அப்ப விஜய் அங்க போனா மட்டும்தான் தெரியும். போலாமாமா?
சொல்லுங்க மேடம்.
ஆனா என்னாச்சு? ஏன் எடுக்கிறீங்க? இல்ல மேடம், நீங்க சொல்றது உங்க ஃபேமிலியோட சாதாரண பணக்கார பொண்ணு நினைச்சேன். ஆனா அவங்க பயங்கர பிக் ஷாட்டா இருக்காங்க. எனக்கு பிரச்சனை பிரச்சனை வந்துட்டே இருக்கு மேடம்.
அதுக்காக தானே இந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தேவையான வீடியோ ஆதாரத்தை கொடுத்தேன். அப்பலாம் சரி சரி சொல்லிட்டு இப்ப திடீர்னு ஃபேமிலி பார்த்து பயந்தா எப்படி மேடம்?
நீங்க சொல்றது வாஸ்தவம் மேடம். ஆனா வர பிரச்சனை பார்த்தா அவங்க ரொம்ப நேரம் உள்ள இருக்க முடியாதுன்னு தோணுது. நாலு பக்கம் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. ஃபோன் ஆஃப் பண்ணி நினைச்சேன். ஆனா இப்ப முடியாது.
ஏன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு எஸ்கேப் மேடம். அதுக்கு என்ன வேணும்? எப்படி யாரும் ரெண்டு பேர் மேல கேஸ் போட்டு கோர்ட் மேடம். அவங்க மானத்தை வாங்க நான் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணா பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் இல்ல. ஏன் பிரச்சனை? கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நான் எதுவும் பண்ணலையே. மேடம், ஒரு சின்ன குழந்தைய நீங்க அரட்டி உருட்டி மிரட்டி பயப்படுறதா?
எப்படி லேடிஸ் கிட்ட சத்தம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி சத்தம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப சம்மந்தம் இல்லாத ஒரு குழந்தைய நீங்க பண்றது பெரிய தப்பு. நீங்க பண்றது பெரிய இஷ்யூ மேடம். அது போன்ற பெரிய மேடம். என்ன நீங்க கொஞ்சம் இருங்க, நான் ஃபோன் பண்றேன்.
இங்கே பாருங்க, பனங்கிழங்கு. இன்னைக்கு காலைல வடசேரிக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தேன். ஒரு கட்டு வாங்கினேன். ஒரு கட்டு 100 ரூபா. ரொம்ப சத்தான ஒரு கிழங்கு, நிறைய பேருக்கு தெரியும். இது நீரிழிவு நோயை நீக்குன்னு சொல்லுவாங்க. நான் இதை வச்சு சின்ன ஒரு பாட்டு பாடுறேன், எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பனங்கிழங்கு பனங்கிழங்கு ரொம்ப நல்ல பனங்கிழங்கு, ரொம்ப சத்து உள்ள பனங்கிழங்கு, பொல்லாத நீரிழிவு நோய் தன்னை நீக்கும், நன்றாக நம்முடலை இதுதானே காக்கும். எங்கேயும் கண்டால் இதை வாங்கி சாப்பிடுங்க, பொல்லாத அந்த நோயை விரட்டி அடிங்க. பனங்கிழங்கு பனங்கிழங்கு ரொம்ப நல்ல பனங்கிழங்கு. இது சுகர் நோய்க்கு நல்லன்னு சொல்கிறாங்க. உண்மையானா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.